இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் யாக்கோபை பார்த்து சொன்னபோது, இஸ்ரவேலை பார்த்து சொன்னபோது, நீ என் பார்வைக்கு அருமையானவன் என்று சொன்னார். தானியேலை பார்த்து சொன்னபோது, நீ எனக்கு மிகவும் பிரியமானவன் என்று சொன்னார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பார்வையிலே நாம் விலையேறப்பெற்றவர்களாக அருமையானவர்களாக காணப்படுகின்ற பொழுது அவரும் நம்மை சிநேகிக்கிறார் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் யோசேப்பினுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது, யோசேப்பு மிகவும் நெருக்கப்பட்ட ஒரு அனுபவத்திலே கடந்து வந்தான். சொந்த சகோதரர்களாலே பகைக்கப்பட்டான், இஸ்மவேலருக்கு விற்கப்பட்டான். ஆனாலும் ஆண்டவர் அவனோடு கூட இருந்தபடியினாலே அவன் எகிப்து தேசத்திற்கு அடிமையாய் கொண்டு போகப்பட்ட அந்த தேசத்திலே கர்த்தருடைய கண்களிலே அவனுக்கு கிருபை கிடைத்தபடியினாலே, அவன் கர்த்தருடைய பார்வையிலே அருமையானவனாய் காணப்பட்டபடியினாலே பார்வோனை கொண்டு அந்த தேசத்திலே ஆண்டவர் உயர்த்தும்படியான பெரிய சித்தத்தை வைத்திருந்தார். வேதம் சொல்லுகிறது, யோசேப்பின் நிமித்தமாய் கர்த்தர் பார்வோனையும் அவர் வீட்டையும் ஆசீர்வதித்தார் என்று வேதத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுடைய சொந்தக்காரர்களால் நீங்கள் மிகவும் ஒருவேளை துன்பப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுடைய பிரச்சனைகளினாலே நீங்கள் மிகவும் வேதனையாய் காணப்படுகிறீர்களோ, பயப்படாதிருங்கள். நீங்கள் கர்த்தரை மாத்திரம் பிரியப்படுத்துங்கள். கர்த்தருக்கு முன்பதாக மாசற்றவர்களாக, பரிசுத்தம் உள்ளவர்களாக, கர்த்தருக்கு பிரியமானவர்களாக நீங்கள் காணப்படுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். உங்களை பார்த்து சொல்வார், நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். உலகம் உன்னை வெறுக்கலாம், உன்னுடைய உற்றார் உன்னை வெறுக்கலாம், நான் ஆண்டவர் உன்னை சிநேகித்தேன் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவரே, உமக்கு முன்பதாக நான் ஒரு பரிசுத்த நபராய் வாழ கிருபை தாரும். உம்முடைய கண்களிலே எனக்கு கிருபை கிடைக்கட்டும் ஆண்டவரே, உம்முடைய பார்வையிலே எனக்கு கனம் கிடைக்கட்டும் என்று சொல்லி கர்த்தருக்கு பயந்து வாழுவோம். அவர் உங்களுக்கு உண்டான நெருக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு உங்களுக்குள்ளே ஒரு புதிய காரியத்தை செய்வார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய் என்ற வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொருவருடைய பார்வையிலே அருமையானவர்களாக காணப்பட, உம்மிடத்திலே கனம் பெற்றவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. நெருக்கங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். கர்த்தர் என்னை சிநேகிக்கிறார் என்ற நம்பிக்கையிலே வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.